குணம் சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். தைப்பொங்கல் வருது. தைப்பொங்கல் வருதுன்னுட்டு உங்களுக்கு GUNAMS SUPERMARKET ஞாபகம் வரும். பொங்கல் பானையெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. பார்த்தீங்களா இருந்தால் உங்களுக்கான பொங்கலை தயார்படுத்துறதுக்கு GUNAMS SUPERMARKET உங்களை தயார்படுத்துறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. இந்த பானையெல்லாம் பார்க்க ஆசையாக இருக்குது. ஊர் ஞாபகம் வருது. மண்பானைகள் அப்படி இருக்குது. பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு தேவையான பொருட்கள் இதெல்லாம் போட்டு தான் பொங்கல் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், இதெல்லாம் போட்டு தான் செய்வாங்க. கஜு பிளாம்ஸ் இதெல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், அரிசி. பொங்கல் நீங்கள் வந்தீங்களா இருந்தால் குணம் சூப்பர் மார்க்கெட்டில் இது எல்லாமே வாங்கிட்டு போகிறதுக்கான ஏற்பாடுகளை செய்து முடிச்சுட்டாங்க. பாருங்கள், பானைகளோட போயிட்டு இருக்கிறாங்க. இந்த எல்லாம் ரெடி.
நான் மூன்று பானை எடுத்துட்டேன்ப்பா.
என்னன்னு நீங்கள் மூன்று பானை எடுத்துட்டீங்களே.
மூன்று பானை எடுத்துட்டேன். நான் போயிட்டு வெளியில் கொண்டு வச்சு பொங்க போகிறேன்.
ஆனால் இதெல்லாம் மண்பானை தானே? இதெல்லாம் மண்பானை.
ஓ, வெளியில் கொண்டு என்ன கடை வெளியில் கொண்டு வச்சு பொங்க போகிறேன்ப்பா.
ஆ ஆ ஆ ஆ
உள்ளே கொண்டு வச்சு பொங்க போகிறேன். கொண்டு அந்த பக்கத்து வீட்டுக்காரன் கடை கொண்டு கொடுக்க போகிறேன்.
எல்லாத்தையும் கொடுக்க போகிறீங்க.
ஓ, இங்கே வளையத்தை பாருங்க.
ஓகே,
அடுப்புக்கு கேஸ் அடுப்புக்கு வச்சுட்டு பானையை மேலே தூக்கி வச்சு விட்டா வச்சு போட்டு ஹீட் பண்ணி இந்த பானைக்கே பிடிக்கும்.
கேஸ் அடுப்புக்கு வச்சு இது கேஸ் அடுப்பில் வைக்கிறதானே? ஆ ஆ right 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 right. So மூடி பொங்கிடலாம்.
Pongal டக்குன்னு முடியும். குளிருக்கு டக்குன்னு பொங்கிடலாம்.
ஸோ பொங்கலுக்கு நாங்கள் ரெடி ஆகிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்களா இருந்தால் பொங்கலுக்குரிய அரிசியெல்லாம் இங்கே இருக்குது. பொங்கல் பானையெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்களா இருந்தால் இங்கே பாருங்கள், இவ்வளோ பானை இருக்குது. ஸோ வாங்க பொங்கலுக்கு இந்த பொங்கல் பானையில் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி பொங்கல் பொதியும் இங்கே ரெடி ஆகிட்டு இருக்குது. இதுதான் பொங்கல் பொதி. என்ன அடுப்போட இதை ஃபுல் செட்டப்பும் எடுக்கலாம். ஓகே மனோண்ணா ரெடியா? ஓகே, பொங்கலுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. இது அது மட்பானை, இது சில்வர். என்ன சில்வர் பானையும் எடுக்கலாம். ஸோ வாங்க குணம் சூப்பர் மார்க்கெட்டுக்கு.
அவரையும் காட்டு.
பானையை காட்டினது. இது என்ன பழம்? கப்பல் பழம் இருக்குது. இது இதரை, இது. ஸோ வாங்க, பழங்கள்லாம் இருக்குது. இந்த தைப்பொங்கலை ஸ்பெஷலாக கேலண்டர்ஸ் கொடுக்குறீங்களா? எங்களுக்கு தருவீங்களா?
குணம்
குணம் சிந்தியா எங்களுக்கு ஒரு கேலண்டர் தாங்களா அண்ணா? வாரவங்களுக்கு கொடுப்பீங்களா?
எடுங்க.
எடுக்க தருவீங்களா?
ஓ, நான் தர்றதில்ல, தான் தெரியும்.
அவையில் தான் தருவாங்களா?
எத்தனை?
ஓகே.
ரெண்டு போதுமா?
இல்லை, ஒரு ஆளுக்கு ஒன்று தானே?
ஓ, ஆனால் சாமி படம் ஒன்று தான் கிடக்கு. என்ன சாமி படம்?
ஓகே.
ஆ,
ஸோ வாங்க, இங்கே பாருங்கள், குணம் சூப்பர் மார்க்கெட்டில் புது வருஷத்துக்கு இதெல்லாம் தராங்க. வாங்க, குணம் சூப்பர் மார்க்கெட்டில் உங்களுக்கான ஸ்பெஷல் டீலுகள் அதெல்லாம் நாங்கள் ஃப்ரைடே அறிவிப்போம். இரவு வெள்ளிக்கிழமை நாங்கள் ஓனரமாக கேட்போம். வெள்ளிக்கிழமை தருவீங்க தானே டீல் எங்களுக்கு?
இது எடுக்க போறீங்க?
இல்லை, நீங்கள் கொண்டு போகணும். Thanks, உங்களோட அன்புக்கு நன்றி. நீங்களே கொண்டு போங்க.
வெள்ளிக்கிழமை எல்லாமே வருது.
ஆ ஆ ஆ ஆ இன்னொரு ஆ ஆ ஆ ஆ
கரும்பு இலியோட கரும்பு எடுக்கலாம், தோரணம் எடுக்கலாம். நிறைய நிறைய ஐட்டங்கள் வருது. பழங்கள் நிறைய வருது. எல்லாமே எடுக்கலாம். நீங்கள் குணம்ஸுக்கு வந்தீங்கன்னா அவ்வளோ சாமானும் பொங்கலுக்கு என்ன தேவையோ அவ்வளோ சாமானும், நெல் கதிர், நெல்லுக்கதிர் வருது, கரும்பிலியோட வருது, இலை இல்லாமல் இருக்குது, தோரணம் வருது, மற்ற பூ மாலைகள் இதுகள் எல்லாம்.
எடுத்துகிட்டு போங்க. நெல்லுக்கதிர், கரும்பு, தோரணம் எனக்கு வேணும். எல்லாம் ஒரு செட்டப் எடுத்து வச்சிருக்கேன்.
ஓகே, எல்லாமே எடுக்கலாம் நீங்கள்.
சனிக்கிழமை காலையில் வந்தால் எடுக்கலாமா?
சனிக்கிழமை காலையில் வந்தால் எல்லாம் எடுக்கலாம்.
ஏன்னா ஏர்லியாக எடுத்து வைக்கணும், எடுக்கலாம்.
சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் ஸ்பெஷலாக அவ்வளோ சாமானும் நீங்கள் எடுக்கலாம்.
என்னடா நான் இந்த வீக்கெண்ட் மட்டும் தான் ஃப்ரீ.
ஓகே, வெள்ளிக்கிழமை எல்லாம் வருது.
அப்போ நாங்கள் வந்து எடுத்து வச்சிட்டோம்னா வெள்ளிக்கிழமை வந்து எடுத்து எங்களோட ஒரு
எங்கள்கிட்ட மற்ற மஞ்சள் இலை, இஞ்சியில் எல்லா இலையுமே இருக்குது.
எங்களை ஒரு ப்ரோக்ராமுக்கு தேவை.
மாவிலையிலேருந்து பூசை தேவை. ஓகே, அப்போ எடுக்கலாம் எல்லாம்.
எல்லாம் எடுக்கலாம். எல்லாம் கரும்பு எடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ஓயா, பூசை சாமான் அவ்வளவும் எடுக்கலாம் இதில்.
அது தவிர
அதை விட மண்பானை காட்டுங்க, நிறைய மண்பானை வந்திருக்கு.
ஆ ஆ
மண்பானை, அடுப்பு, நல்ல அடுப்பு எல்லாம் மிஞ்சி பாருங்க, நிறைய அடுப்பு வந்திருக்கு.
இது மண் தானே?
மண்ணில் அடுப்பு நிறைய.
கராஜுகளை வச்சு செய்யலாம். உங்களுக்கு பொங்கலுக்கு சில்வர் பானையிலும் இருக்குது.
ஓ, பொங்கலுக்கு அந்த மாதிரி சில்வர் பானை எல்லா சைஸ்லேயும் இருக்குது.
மேடம் இந்த கேஸ் அடுப்பில்
அதை விட எங்களோட பொங்கல் பொதி ஸ்பெஷல் ப்ரைஸ் கொடுப்போம்.
ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க.
ஓ, ரெடி பண்ணிக்கொண்டு எல்லாம் கிஃப்ட்டும் இருக்குது, ரெடி பண்ணி கொண்டு இருக்கிறோம்.
கிஃப்ட் எல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. வெள்ளிக்கிழமை தருவீங்க. அப்போ வெள்ளிக்கிழமை அந்த ஸ்பெஷலை தெரிஞ்சு கொள்ளலாம்.
யா, அகப்பை
இது என்னது? மன்னிக்கணும், நான் பார்க்காம கேட்டுட்டேன். அன்னைக்கு பனங்கிழங்கை கேட்டதுக்கே எனக்கு பேச்சு விழுந்தது.
அகப்பை அகப்பை
உனக்கு பனங்கிழங்கு தெரியாது. இது அகப்பை, நீளமான அகப்பை, கை சூடாமல் செய்யலாம்.
அகப்பை, பெரிய அகப்பை, சின்ன அகப்பை, எல்லாம் எங்கட பொதிக்கு எல்லாமே அகப்பை வரும்.
எல்லா பகுதிக்கும் அப்புறம் தூரமாக இருந்து செய்யலாம்.
எல்லாத்துக்கும் அகப்பை வைப்போம்.
அப்படி கையில் சூடு பதியாகும்.
செய்யலாம். பொங்கல் பானைக்கு ஏற்ற மாதிரி அகப்பை எல்லாத்துக்கும் இருக்குது.
ஸோ வாங்க மக்களே, குணம் சூப்பர் மார்க்கெட்டுக்கு நிறைய பானைகள் இருக்குது.
இங்கே பாருங்க, நிறைய மண்பானைகள்.
சந்தோஷமாக இந்த பொங்கலை இதுதான் அந்த கேஸ் அடுப்பில் வைக்கிறது என்ன எப்படி அது இது இப்போ?
இது கேஸ் அடுப்பில் வைக்கிறது. மண்பானை அந்த திருகணின்னு சொல்லுவீங்கன்னா அது மண்ணில் திருகணி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இதை வச்சா கேஸ் அடுப்பில் உடனே இதுக்கு மேலே பானையை வச்சா உடனே ஹீட் ஆகும்.
இது இது அந்த ஹீட் ஆகும்.
Okay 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 okay. Right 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 okay.
அப்படி வச்சுட்டு இப்படி வைக்கிறது பானை.
So Gunams நாங்கள் ரெடி ஆகிட்டோம். GUNAMS SuperMarket தைப்பொங்கலுக்கு எல்லாமே ரெடியாக இருக்குது.
நான் யா, எல்லாமே ரெடியாக இருக்குது.
ஸோ
ஃப்ரைடேலேருந்து நீங்கள் எல்லா சாமான் ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே, டியூஸ்டே, ஃப்ரைடேயில் Saturday, Sunday, Monday, Tuesday.
சரி சரி, Monday Tuesday. நன்றி. அப்போ நாங்கள் குணம் சூப்பர் மார்க்கெட்டுக்கு thanks சொல்கிறோம். எங்களோட பொங்கலை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு நீங்கள் எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்க. நாங்கள் மக்கள்கிட்ட சொல்கிறோம் வாங்க. இப்போ 1139 Morningside Avenueல இருக்கிற GUNAMS SUPERMARKET மற்ற மற்ற பொருட்கள்லாம் இருக்குது. இந்த வாங்குகிற பொருளுக்கு கிஃப்ட் என்ன இருக்குது அப்படின்றத நான் வியாழன் நைட் உங்களுக்கு சொல்கிறோம். ஸோ எங்களை பாருங்கள், எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் தருவோம். GUNAMS SUPERMARKET எப்பயுமே தனது வாடிக்கையாளர்களுக்கு ஸ்பெஷலாக கவனிக்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட். அதனால் ப்ரைஸுகளும் இருக்கும், கிஃப்ட்டுகளும் இருக்கும், விலையும் ரீசனபிளாக இருக்கும். வந்தால் அவங்க வாடிக்கையாளர்களையும் நல்லா கவனித்து அனுப்புவாங்க. ஸோ எல்லாருக்கும் நன்றி சொல்லிவிட்டு இதை மீண்டும் ஒருக்கா காட்டிட்டு விடைபெறுறோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.